ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரிவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ச்ருதி ஸ்மிருதி ச்ரெளதம் ஸ்மார்த்தம் 2வது பகுதி Page no 779 783 வரைக்கும் எடுத்துட்டுருக்கேன். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம் அப்படின்னு பகவத்பாதால பணியக்கூடிய ஒரு ஸ்லோகத்தில் ஸ்ருதி ஸ்மிருதி புராணங்கள் இது மூணுத்துக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடிய சங்கரர் பகவத்பாதாள் சங்கரருக்கு நமஸ்காரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ அதை வச்சு தான் பெரியவா இந்த டாப்பிக்கை சொல்கிறா. வேதம் தான் ஸ்மிருதிக்கு ஆதாரம் அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஸ்ருதி வேற, ஸ்மிருதி வேற, புராணம் வேற இல்லை, எல்லாம் ஒன்றுக்கொன்று இன்டர்ரிலேட்டட். ஸ்ருதி தான் பெஸ்ட்டு, ஸ்மிருதி அதுக்கு கீழே, புராணம் அதுக்கும் கீழே அப்படின்னு ஆச்சாரியால் ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்மார்த்தர்கள்னு சொல்லக்கூடிய நம்மளை நாம்போ இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் பார்க்கக்கூடாதுங்கிற பெரியவா. அதாவது ஆச்சாரியால் வழிவகுத்து கொடுத்த பாதையில் போகக்கூடியவாளுக்கு ஸ்மார்த்தர்கள்னு சொல்கிறோம். ஸ்மார்த்தர் அப்படின்னா ஸ்மிருதியை ஃபாலோ பண்ணக்கூடியவா ஸ்மார்த்தர் அப்படின்னு அர்த்தம். ஸோ வேதத்தில் ஓப்பனாக சொல்லாமல் ஸ்மிருதிகளில் சொல்லக்கூடிய அனுஷ்டானங்களை ஃபாலோ பண்ணக்கூடியவா தான் ஸ்மார்த்தர்கள். வேதத்தில் எல்லாமே ஓப்பனாக சொல்லப்படலை, அதில் சொல்லப்படாததெல்லாம் ஸ்மிருதிகளில் சொல்லப்பட்டிருக்கு. அதை ஃபாலோ பண்ணக்கூடியவா தான் ஆச்சாரியாளுடைய பாதையில் போகக்கூடிய ஸ்மார்த்தா. அந்த ஸ்மார்த்தர்கள் பண்ணக்கூடிய கர்மாவுக்கு பேர் ஸ்மார்த்த கர்மா அப்படின்னு பேர். அந்த வேதமான ஸ்ருதியில் ஓப்பனாக சொன்ன அனுஷ்டானங்களை ஃபாலோ பண்ணுறவாளை ஸ்ரௌத்த கர்மா அப்படின்னு சொல்கிறது. நன்னா புரிஞ்சுக்கோங்க. ஸ்மிருதிகளில் சொல்லக்கூடிய அனுஷ்டானங்களை ஃபாலோ பண்ணினோம்னா அது ஸ்மார்த்த கர்மான்னு பேர். இந்த ஸ்ருதியில் வேதமாக இருக்கக்கூடிய ஸ்ருதியில் சொல்லக்கூடிய அனுஷ்டானங்களை ஃபாலோ பண்ணக்கூடியதுக்கு பேர் ஸ்ரௌத்த கர்மா. ஸ்மிருதி ஃபாலோ பண்ணால் அது ஸ்மார்த்த கர்மா. ஸ்ருதியை ஃபாலோ பண்ணினா அதுக்கு பேர் ஸ்ரௌத்த கர்மா அப்படின்னு பேர்.
அதாவது ஸ்ரௌத்த கர்மா தான் பெருசு, ஸ்மார்த்த கர்மா லோ, ஸ்ருதி தான் பெருசு, ஸ்மிருதி கம்மி. நான் சொன்னேன் இல்லையா ஸ்டார்டிங்கில், புராணம் அதை விட கம்மி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எப்படி இதை பெரியவா எக்ஸ்பிளைன் பண்ணுறான்னா, இந்த எல்லாமே இன்டர் ரிலேட்டட்னு நான் சொன்னேன். நான் வேத தர்மங்களை அதில் இருக்கக்கூடிய கதைகளாக சொல்லுற போது அது புராணமாக ஆயிடுது. அந்த வேத தர்மங்களையும் கர்மங்களையும் நீ இப்படி தான் கர்மாக்கள்லாம் பண்ணணும் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு வழிமுறை சொல்லி கொடுத்தா அதுக்கு பேர் ஸ்மிருதி. ஸோ வேதம்ங்கிறது என்ன? பகவானுடைய மூச்சுக்காற்று. அந்த பகவானுடைய மூச்சுக்காற்றிலிருந்து வரக்கூடியதை இந்த முனிவர்கள் தங்களுடைய இன்ட்யூஷன்னு சொல்லுவா, உள் உணர்வு. அந்த உள் உணர்வு மூலியமா அதை அவ புரிஞ்சுட்டு இருக்கா, அது ஸ்ருதி. அப்ப என்ன ஆறுது, அவ உள்ளுணர்வுல அதை கண்டுட்டாத. அப்படி கண்டு எடுத்ததை தங்களுடைய மூளையில வச்சுண்டு சாதாரணமா இருக்கக்கூடிய நம்மள மாதிரி இருக்கக்கூடிய மக்களுக்கு அதிலிருந்து இந்த மாதிரிலாம் கர்மாவை பண்ணுப்பா, இந்த மாதிரிலாம் தர்மங்களெல்லாம் பண்ணுப்பா அப்படின்னு பிரிச்சு ஸ்மிருதி அப்படின்னு கொடுத்துருக்கான். ஸோ இப்போ மறுபடியும் சொல்றேன் பாருங்கோ, இந்த ஸ்மிருதியில சொல்ல இருக்கக்கூடிய அனுஷ்டானங்களை பண்ணக்கூடியது ஸ்மார்த்த கர்மா ஸ்மிருதியில. ஸ்ருதியிலிருந்து, அதாவது வேதத்தில் இருக்கக்கூடிய ஸ்ருதியிலிருந்து அதை ஃபாலோ பண்ணக்கூடியது ஸ்ரௌத்த கர்மா. ஸோ ஸ்ரௌத்த கர்மா தான் பெஸ்ட்டு, ஏன்னா அதுதான் ஸ்ருதியிலேருந்து வந்திருக்கு. இது வந்து ஸ்மார்த்த கர்மா லோ, ஏன்னா அது ஸ்மிருதியிலேருந்து வந்திருக்கு. நோ, ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் மூணுமே இன்டர் ரிலேட்டட். வேதம் அப்படிங்கிறது முனிவர்களுடைய ஒரு உள்ளுணர்வு, அவங்க தன்னுடைய மூளையில ஏத்திண்டு அதை நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய மக்களுக்கு, காமன் மேனுக்கு புரிகிற மாதிரி கர்மங்களையும் தர்மசாஸ்திரங்களையும் சொல்லக்கூடியது ஸ்மிருதி. அதே ஸ்ருதியிலிருந்து அதே ஸ்மிருதியிலிருந்து கதைகளா சொல்லக்கூடியதுதான் புராணங்கள், இதிகாசங்கள், ராமாயணம் மகாபாரதம்னு சொல்லக்கூடிய புராணங்கள். ஸோ எதுவுமே கம்மி இல்லை, எல்லாமே ஈக்குவல், பிரித்து கொடுத்துருக்கான், அவ்வளோதான். வேதம் அது மெயின், அதுலேருந்து ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் புராணங்கள் அப்படின்னு மூணு விதமாக. ஸோ மூணுமே ஒரே லெவல் தான். இன்னும் இதை பற்றி என்ன சொல்கிறாங்கிறத நாளை தொடர்தில் பார்க்கலாம்.